அத்தியாயம் 3. வேட்டை நாய்களுக்கு இடையே ஆரம்பித்த சண்டை. அவள் அளவிற்கு வேகமாக ஓட முடியவில்லை என்றாலும் ஓரளவு வேகமாக ஓடி, மனிதர்களால் உனக்கும் ஆபத்து தான். அதை மறந்து விட்டாயா? நீ அவர்களை இங்கே அழைத்து வரும் முன் அவர்களது வேட்டை நாய்க்கு நீ இரையாகி விடுவாய் என்று திரு கூறினான். அதை சற்றும் கவனிக்காமல் சதுரா வேகமாக சென்றாள். உயிர் மேல் பயம் கொண்ட திரு, சொன்னால் இவளுக்கு புரியாது, பட்டால் தான் புரியும் என்று சொல்லிவிட்டு பின் வாங்கினான். மீண்டும் திருவாழை தோப்பின் உள்ளே நுழையும் நேரம் அங்கே எவரும் இல்லை. அடடா, அதற்குள் அவர்கள் மைலோனை தூக்கிக் கொண்டு சென்று விட்டார்களா? பச்சைக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லையே என்று முணுமுணுத்து கொண்டே அங்கும் இங்கும் பலராம் எங்கே இருக்கிறான் என்று தேடினான். எவரும் அவனது கண்ணிற்கு புலப்படவில்லை. சிறிது தூரம் அவன் முன்னேறி செல்லும் நேரம் சற்று தூரத்தில் ஏதோ ஒன்று அசைவதை கவனித்தான். அங்கே ஏதோ ஒன்று அசைவது போல் இருக்கிறது. அது பச்சையாக இருப்பானா, அல்லது வேறு எவரேனும் ஒருவராக இருக்குமா என்று திருமனதிற்குள் நினைக்கும் நேரம் அது பலராம் தான் என்று அவன் உறுதி செய்து விட்டான். உறுதி செய்த அடுத்த கணமே, டேய் பச்சை, பச்சை என்று கத்திக்கொண்டு அவனை நோக்கி வேகமாக திரு ஓடினான். திருவின் குரலை கேட்டு பின்னால் திரும்பி பார்த்த பலராம், நம் அத்தனை திட்டமும் வீணாகி விட்டது. வீணாகியது மட்டும் இல்லாமல் இப்பொழுது மைலோனும் கொடுமையான முறையில் கொல்லப்படவும் போகிறான் என்று தன் அருகே வரும் திருவை கட்டி அணைத்தான் பலராம். வருத்தம் கொள்ளாதே நண்பா, இவர்களை எதிர்த்து நம்மால் என்ன செய்துவிட முடியும்? ஆயினும் நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து பார்த்தோம், எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று திரு சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம், உன்னுடன் இருந்த சதுரா எங்கே என்று பலராம் கேட்டான். மைலோனின் மீது சதுரா கொண்டிருந்த அளவு கடந்த அன்பு மனிதர்கள் மீது அவளுக்கு இருந்த பயத்தை மறைத்துவிட்டது. என்ன சொல்கிறாய் திரு? ஒன்றும் புரியவில்லை. மைலோனை காப்பாற்ற மனிதர்கள் வேட்டையாடும் இடத்தினை நோக்கி அவள் சென்றிருக்கிறாள் என்று திரு சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் திருவின் கண்களை பார்த்து, என்ன சொல்கிறாய் நீ என்று சற்று அதிர்ச்சியுடன் பலராம் கேட்டான். ஆமாம், நான் சொல்வது உண்மைதான். பின் நீ ஏன் அவளுடன் செல்லவில்லை? அவளை ஏன் தனியாக விட்டுவிட்டாய்? மரணத்தை நோக்கி அவள் செல்கிறாள். அது தெரிந்தும் அவள் பின்னால் நான் ஏன் செல்ல வேண்டும்? மரணத்தை நோக்கி அவள் செல்கிறாள் என்று நீ சொல்லாதே. மரணத்தின் விளிம்பில் இருக்கும் நண்பனை காப்பாற்ற தனக்கு மரணமே வந்தாலும் பரவாயில்லை என்று அவள் முயற்சி செய்கிறாள் என்று சொல். இந்த நிலையில் நீயும் அவளுக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும் என்று பலராம் சொல்லும் நேரம், நீ என்ன முட்டாளா? அவள் தான் இவ்வாறு பேசுகிறாள் என்றால் நீயும் இவ்வாறு பேசுவதில் என்ன அர்த்தம் உள்ளது? முயல்களிடம் இருக்கும் வேட்டை நாய்களை விட மனிதர்களிடம் இருக்கும் வேட்டை நாய்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை.
அதே நேரம் வேகமானதும் கூட. அந்த வேட்டை நாய்க்கூட்டத்தை திசை திருப்பும் முன்பே சதுராவை அவை கொன்றுவிடும். இந்த நிலையில் எப்படி அவர்களை அங்கே இருந்து இங்கே அழைத்து வர முடியும்? மைலோனுக்கு முன் சதுரா மிக கொடுமையான முறையில் மரணிக்கப் போகிறாள் என்று திரு கூறியதும் திருவின் கன்னத்தில் ஒரு அடி அடித்தான் பலராம். இப்பொழுது நீ இங்கே உயிருடன் இருக்கிறாய் என்றால் அதற்கு மைலோன் ஒரு காரணம் என்பதை மறந்து விடாதே. நீ மட்டுமல்ல, நான் உயிருடன் இருப்பதற்கும் அவன்தான் காரணம். சதுரா உயிருடன் இருப்பதற்கும் அவன்தான் காரணம். உண்மைதான், அதை நான் மறுக்கவில்லை. அதற்காக தான் நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு அவனை காப்பாற்ற முயற்சி செய்தோம் என்று திரு கூறியதும், இப்பொழுதும் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் இன்னும் நம்மால் முயற்சி செய்ய முடியும் என்று தான் அதற்கு அர்த்தம். நானும் சதுரா செல்லும் திசையை நோக்கி செல்லப் போகிறேன். அவளுக்கு உதவி செய்யப் போகிறேன். அதில் எனக்கு மரணமே கிடைத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு துள்ளி குதித்து பறக்க முயற்சி செய்து கொண்டே அங்கே இருந்து பலராம் ஓடினான். பலராம், டேய் பச்சை என்று திரு இரண்டு முறை கூப்பிட்டான். ஆனால் பலராம் அதற்கு செவி சாய்க்கவில்லை. அடடா, இவர்களது முட்டாள்தனத்தை நான் என்னவென்று சொல்வது என்று தனக்குத்தானே பேசிவிட்டு வேறு வழியில்லாமல் பலராமின் பின்னால் திருவும் ஓடினான். உயிர் மேல் ஆசை கொண்ட நீ இப்பொழுது எதற்காக என் பின்னால் வருகிறாய் என்று தன் பின்னால் வரும் திருவை பார்த்து பலராம் கேட்டான். புத்திசாலியாக இருந்தாலும் முட்டாள் நண்பர்களை உடன் வைத்து கொண்டால் நாம முட்டாள்தனமாக நடந்து கொள்வது தான் சரியானது. சரி, வீணாக பேசுவதை நிறுத்திவிட்டு என் முதுகில் ஏறிக்கொள். இப்பொழுது உன்னால் பறக்க முடியாது என்று திரு கூறியதும் திருவின் முதுகில் பலராம் ஏறிக்கொண்டான். அடுத்த கணமே திரு வேகமாக ஓடினான். சில நிமிட ஓட்டத்திற்கு பிறகு சதுரா இருக்கும் இடத்தினை இவர்கள் இருவரும் அடைந்தார்கள். திரு அதிவேகத்தில் ஓடியதனால் அவனால் ஒன்றும் பேச முடியவில்லை. சதுரா, இங்கே நின்று என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எதை என்று பலராம் கேட்கும் நேரம், சர்ரு வாயை மூடு என்று சதுரா கூறினாள். ஆம், சதுரா ஏதோ ஒன்றை மும்முரமாக கவனித்துக் கொண்டிருந்தாள். சதுரா எதை கவனிக்கிறாளோ அதை பலராமும் கவனிக்கத் தொடங்கினான். சிறிது நேரம் மூச்சு வாங்கி விட்டு திருவும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். சில நிமிடங்கள் கழித்து சரியான நேரம் வந்துவிட்டது. அதோ வேட்டை நாய்களுடன் மனிதர்கள் அந்த மேட்டுப்பகுதியினை கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரியான தருணம். உயிர்மேல் ஆசை கொண்டவர்கள் இதில் பங்கேற்க வேண்டாம் என்று மறைமுகமாக திருவை குத்தி காட்டினாள் சதுரா. திட்டத்தில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு இவ்வாறு தேவையில்லாமல் பேசிக் கொண்டிருந்தால் திட்டம் தோல்வியில் முடிந்துவிடும்.
என்று சொல்லிவிட்டு முதல் ஆளாக திரு அங்கே இருந்து முன்னோக்கி சென்றான். சொல்லில் மட்டும் வீரம் இருந்தால் போதாது, செயலிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு திருவை விட வேகமாக சதுரா ஓடினாள். அடடா, உங்கள் இருவருக்கும் இடையே உள்ள போட்டியில் என்னை மறந்து விட்டீர்களே என்று சொல்லிக்கொண்டு தன் இறக்கையை பலராம் பார்த்தான். அவனது இறக்கையில் இருந்த சேறு வேகமாக வந்ததில் ஓரளவு காய்ந்து இருந்தது. ஆதலால் தன் இறக்கையை அங்கும் இங்கும் தரையில் உரசி அந்த சேற்றினை ஓரளவு போக்கினான். அவ்வாறு போக்கிவிட்டு முடிந்த அளவிற்கு சற்று உயரத்தில் பறந்து சென்றான். மூவரும் சிறிது நேரத்தில் வேட்டை நாய்களின் கண்ணுக்கு தெரியும் அளவிற்கு நெருங்க சென்றார்கள். சதுரா, இதற்கு மேல் முன்னேறி செல்ல வேண்டாம். வேட்டை நாய்கள் நம்மை கவனித்து விட்டன. இப்பொழுதே நம்மிடத்தை நோக்கி ஓடத் தொடங்குங்கள் என்று பலராம் கூறினான். இப்பொழுதே நாம் திரும்பிச் சென்றோம் என்றால் வேட்டை நாய்களின் கவனம் சிறிது நேரத்திலேயே திசை திரும்பிவிடும். ஆகையால் இன்னும் நெருக்கமாக நான் செல்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சதுரா மேலும் முன்னேறி சென்றாள். சதுரா, வேண்டாம். வேட்டை நாய்களுக்கும் நமக்கும் இடையே இந்த அளவிற்காவது இடைவெளி இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவை நம்மை எளிதாக விரட்டி பிடித்து விடும் என்று பலராம் சொல்வதை கூட காதில் கேட்டுக்கொள்ளாமல் சதுரா முன்னோக்கி சென்றாள். மேலும் முன்னோக்கி செல்ல விரும்பாத ஒரு கணம் அதே இடத்தில் அப்படியே நின்று மூச்சு வாங்கி விட்டு, மரணத்தை தேடி செல்வதில் இத்தனை ஆசையா? சரி, வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஓடத் தொடங்கினான் திரு. இவர்களுக்கு சொன்னால் புரியாது. இனி நான் தான் களத்தில் இறங்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்துவிட்டு கீ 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 என்று கத்திக்கொண்டே தனது இறக்கையை சடசடவென்று பலராம் அடித்தான். இதனால் வேட்டை நாய்களின் கவனம் சதுரா மற்றும் திரு இருவரின் மீதும் முழுமையாக வந்தது. அடுத்த கணமே வெறிகொண்டு அவை இவர்களை நோக்கி ஓடி வரத் தொடங்கின. சதுரா, திரு என்ன நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்காமல் நம் இடத்தை நோக்கி ஓடத் தொடங்குங்கள். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது என்று பலராம் கூறியதும் சதுரா மற்றும் திரு இருவரும் பின்னோக்கி திரும்பி வேகமாக வந்த திசையை நோக்கி ஓடினார்கள். சில வினாடிகளிலேயே வேட்டை நாய்கள் சதுரா மற்றும் திரு இருவரையும் நெருங்கிவிட்டன. அவர்களது அதிர்ஷ்டம் சரிவான பகுதியாக வந்து அவர்களுக்கு கை கொடுத்தது. ஆம், சரிவான பகுதியில் திரு மற்றும் சதுரா இருவரின் வேகமும் சற்று அதிகமாக இருந்தது. அதே நேரம் அந்த சரிவான பகுதியில் வேட்டை நாய்களின் வேகம் சற்று குறைவாக இருந்தது. ஆம், அதிவேகத்தில் ஓடினால் முன்னோக்கி உருண்டு விழ வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் வேட்டை நாய்கள் அவற்றின் வேகத்தை சற்று குறைத்து கொண்டன.
சதுரா மற்றும் திருவின் நிலையையும் அவர்களுக்கு பின்னால் வரும் வேட்டை நாய்களின் நிலையையும் அவர்கள் ஓடும் திசையில் இருக்கும் வழிகளையும் வைத்து தேவையான தகவல்களை பலராம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தான். இப்பொழுது இந்த சரிவான பகுதி சதுரா மற்றும் திருவிற்கு கை கொடுத்தது போல் ஆங்காங்கே ஏதாவது ஒன்று அவர்களுக்கு கை கொடுத்து கொண்டிருந்தது. ஆம், பலமுறை வேட்டை நாய்கள் அவர்கள் இருவரையும் நெருங்கி விட்டன. சொல்லப்போனால் 2 முறை வேட்டை நாய்களின் மூச்சுக்காற்று திருவின் மீது பட்டு விட்டன. சிறிது நேர போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் இருவரையும் துரத்தி வந்த வேட்டை நாய்கள் முயல்கள் வாழும் பகுதிக்குள் நுழைந்தன. அவ்வாறு நுழையும் நேரம் திரு மூச்சு திணறி அதே இடத்தில் அப்படியே விழுந்தான். ஐயோ திரு, உனக்கு என்ன ஆயிற்று? எழுந்து ஓடு, இன்னும் சிறிது தூரம்தான் என்று பலராம் சொல்லும் நேரம் திருவை கடிப்பதற்காக வேட்டை நாய் ஒன்று வாயை பிளந்து கொண்டு அவன் அருகே சென்றது. அந்த நேரம் அங்கே வந்த முயல்களின் வேட்டை நாய் ஒன்று மனிதர்களின் வேட்டை நாயை முட்டி மோதியது. அடுத்த கணமே அதற்கு பின்னால் வந்த மனிதர்களின் வேட்டை நாய் ஒன்று முயல்களின் வேட்டை நாயை கடித்தது. இவ்வாறு மனிதர்களின் வேட்டை நாய்களுக்கும் முயல்களின் வேட்டை நாய்களுக்கும் இடையே சண்டை தொடங்கியது.